என்னடா மன்னாரு, இன்னைக்கு டவுன் பஸ் ஒரே கூட்டமா இருக்கு, ஹவுஸ்ஃபுல்லா போகுது, இடமே கிடைக்க மாட்டேங்குதேப்பா.
அண்ணே, இந்த டவுன் பஸ் ரொம்ப கரெக்ட், அதனால என்னைக்குமே இதுக்கு கூட்டம் குறையாதுண்ணே, அதான் காரணம்.
அடடே, அத பாரு இன்னொரு பஸ்.
ஐயா ரெண்டாள்
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
அடடடட, இருங்க ஐயா, ஒரு டிக்கெட்டுக்கு தான் இடம் இருக்கு.
அட, அம்பது பேர் போயாகணுமா?
ஒரு டிக்கெட்டுக்கு தான் இடம் இருக்கு ஐயா.
கொஞ்சம் தயவு செய்யுங்க.
இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லைன்னா போங்க.
அடுத்த பஸ் சரி சரி, நான் அடுத்த பஸ் வர்றேன்.
அங்கே நில்லுங்க. இறங்க கீழே. டிக்கெட் பணம் இல்லைன்னு சொல்றது வெக்கமா இல்ல? ஆள பாரு, உருட்டு போட்ட உருளைக்கிழங்கு மாதிரி.
அட, இந்த பணத்தை கொடுத்து சொல்லிட்டேம்மா. அம்மா,
தம்பி தம்பி, நான் எல்லாம் உள்ள ஏத்த விடுறேன்.
ஆஸ்பத்திரி
எல்லாம் உள்ள இரியா, ஏன் அவசரப்படுற அப்படி?
என்னம்மா மிரட்டுற? இந்த பஸ்ஸுக்கு நிமிஷம் அதெல்லாம் அனாவசியமா பேசாத.
ஏன் நீ இந்த ஊருக்கு புதுசா? இந்தாய்யா, இப்ப நீ எங்க போகணும்?
அடுத்த ஸ்டாப்பிங்க்கு அடுத்த ஸ்டாப்பிங்க்கு அடுத்த ஸ்டாப்பிங் போகணும்.
நல்லா ஸ்டாப்பிங் போய உள்ள. நான் என்ன முறைக்கிற போய உள்ள.
அட போறமா ஹீரோ
போய. ஆளப்ப அடுத்த ஸ்டாப்பிங் அடுத்த. ரைட். இறங்கியா?
இருமா. அட இறங்கிறமா.
ஆ இறங்க. ஏயா, இப்படி எத்தனை பேரையும் அனாவசிய டிக்கெட்டா கிளம்பிருக்கீங்க?
இந்தாம்மா, அனாவசியமா பேசாத. மணி பர்ச மறந்து சிநேகிதங்கிட்ட வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலை, சிநேகித பார்த்தா அச்சு அடிக்கிறான்னு சொல்லாம போயிட்டியா. போயா.
சரிதாம்மா. எப்படியோ கையில காசு இல்லாம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு நம்ம ரெண்டு பேரும். இன்னும் எங்க போகணும் சொல்லுங்க.
மன்னாரு, என்ன இருந்தாலும் இந்த கண்டக்டர் பொம்பளை உன்னை கீழே பிடிச்சு தள்ளுனாவா எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சுப்பா.
என்னன்னு அண்ணே, நீங்க மாத்திரம் கையில காசை கொடுத்து வந்துட்டீங்க, என்ன சொல்றீங்க? அண்ணே, எனக்கு தெரியும் எல்லாம்.
நிறுத்தப்பா, கிட்டத்தட்ட எங்க கதையும் உங்க கதை மாதிரிதான்.
அப்படி ஒத்துக்குங்க. அண்ணே, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க என் மேல கோவச்ச கூடாது.
என்னது,
இந்த மாதிரி ரவுடி கூட்டத்தை நம்ம வச்சுக்கிட்டு வேலை வெட்டி செய்யாம இருக்கிறது எனக்கு என்னமோ போல இருக்குன்னு நீங்க நல்லா யோசனை பண்ணி.
நீ சொல்றது ஒரு வகையில வாஸ்தவம் தான் மன்னார்.
என்ன எப்படி
இப்படி செய்தா என்ன? இந்த டவுன் பஸ் கம்பெனிலேயே போய் வேலை கேட்பேன்.
அண்ணே, சரியான யோசனை அண்ணே. இதான் சந்தர்ப்பம். நம்ம ரெண்டு பேருக்கும் டிரைவிங் தெரியும், போய் கேட்கலாம்.
ஆமா, ஐடியா. ஆமா.
சார், யாரோ ரெண்டு பேரு உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஏண்டா எவ்வளவு ஏதாவது லெட்டர் கொண்டாந்து கொடுத்தா கொண்டாந்துறதா? போல் அது கிடக்கட்டும். பாட்டில் எங்கடா?
பாக்கெட்ல இருக்குங்க.
லெட்டர் கொடுத்தாங்களா? கொண்டாந்துட்டாங்க. கிளாஸ்ல தண்ணி வச்சிருக்கியா?
இருக்குங்க.
ரைட், வர சொல்லு.
மேனஸ் தெரியறதே கிடையாது. நீங்க தான் என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களா?
ஆமா சார்.
ஆமா.
What's your name?
என்னங்க
Do you know English?
என்னமோ ஐயா என்னமோ சொல்றாரு.
உன் பேர் என்னப்பா?
வேலு.
என் பேரு மன்னாரு.
ஓஹோ, நீதானே இந்த ஊர்ல ஒரு ரவுடி கூட்டத்தை வச்சு நடத்திட்டு இருக்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
ம்,
நாங்க ஒரு ஏழு எட்டு பேரு எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்போம். அதை பார்த்து ஊரில் இருக்கிறவங்க ரவுடி கூட்டம்னு முடிவு கட்டிட்டாங்க, அவ்வளவு.
அதுக்கட்டும், இப்ப இங்க எங்க வந்தீங்க?
அதுங்க
Don't touch table.
நம்ம டவுன் பஸ் கம்பெனில ஏதாவது வேலை கிடைக்குமான்னு வந்தோம்.
What?
நம்ம டவுன் பஸ் கம்பெனில.
நம்ம டவுன் பஸ், உங்க பாட்டம் பஸ் கம்பெனி அது.
ஆமா.
மிஸ்டர், எங்களுக்கெல்லாம் பிரிச்சு பேச தெரியாது. வேற்றுமை இல்லாம நம்ம கம்பெனின்னு சொல்லிட்டான். இதுக்கு ஏன் இப்படி எரிஞ்சு விடுறீங்க?
இந்தப்பா, இந்த கம்பெனில வேலை இருந்தாலும் உங்களை மாதிரி ஆட்களுக்கு வேலை கிடையாது. போலாம்.
பின்ன என்ன உட்கார்ந்துருக்கவா வந்தோம்? வேலை கேட்டுட்டு போகத்தான் வந்தோம்.
Shut up.
அண்ணே, ஐயா ரொம்ப கோபமா இருக்காரு. அப்புறமா ஐயாவை சந்திக்கலாம். சார் வர்றேன்.
Get out. ஏய், உங்களை எல்லாம் பியூனா கூப்பிடுறேன் நான். ஏய், யாரா இந்த காரி பசங்களை இந்த காம்பவுண்டுக்குள்ள விட்டது?
வாட்ச்மேனுங்க.
வாட்ச்மேன்.
தம்பி,
வேலை கிடைச்சிட்டா?
எப்படி தாத்தா கிடைக்கும்?
ஏன்
உள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவன் குரலே சரியில்லை.
என்னமோ அவனுடைய நல்ல காலம் நான் பொறுமையோட வந்துட்டேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி. நான் சொல்றபடி செய்யுங்க. நம்ம முதலாளிக்கு விமலான்னு ஒரு பொண்ணு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நேரா அந்த அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதோட அந்த அம்மா ஒரு வார்த்தை முதலாளி கிட்ட சொன்னா அதுக்கு அட்டியே கிடையாது தம்பி.
ஆமா தாத்தா, இப்ப எங்க போய் அந்த அம்மாவை பாக்குறது, எப்படி வேலை கேட்கறது?
டேய், நீ சும்மா வாடா, அதுக்கான ஏற்பாட்டை நான் செய்யறேன். டேய் வாங்கடா. என்னடா அது ஒரே சத்தம்? டேய் முருகே, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க? டவுன் பஸ் கம்பெனி முதலாளி மகதானே?
ஆமா, அதே பொண்ணுதான்.
லேடிஸ் கிளப்புக்கு வரும்போது தானே?
ஆமாண்டா, ஜாக்கிரதை, காரியத்தை கச்சிதமா முடிக்கணும்.
அண்ணே, நீங்க கவலைப்படாதீங்க,
எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். சரி, குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டா வந்து சேரணும். நல்லா பாப்போம்.
சரி, சீக்கிரமா வந்து சேருங்கடா.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், மறந்துடக்கூடாது. என்ன என்னடா முடிக்கிறேன்?
ஆமா, அந்த பக்கம் இந்த பக்கம் நகராது. மரியாதையா கழுத்துல காதுல இருக்க நகையை கழட்டி கொடுத்தது.
அட பாவிகளா!
சத்தம் போடாதே, சத்தம் போட்டா உன் உயிருக்கு ஆபத்து. ஐயோ பசங்களா, திருட்டுத்தனமா செய்றீங்க. அம்மா பயப்படாதீங்க, எல்லா பயல்களையும் அடிச்சு வரட்டிட்டோம். நீங்க சொல்லு.
பறந்துட்டானுங்க, பறந்துட்டானுங்க.
ஆமா ஆமா,
உங்க உதவிக்கு என் நன்றிங்க.
இது என்ன உதவி? ஆமா, நீங்க யாரு?
இந்த ஊர்ல அம்பிகா பஸ் டிரான்ஸ்போர்ட்னு ஒரு டவுன் பஸ் கம்பெனி இருக்குதுல்ல, அந்த கம்பெனி முதலாளி மகன் பேரு விமலா.
இந்த புண்ணியவா மகளுக்கா இந்த மாதிரி கதி வரணும்? சரி, நீங்க போய் கார்ல உட்காருங்க, உங்களை வீட்டு வரையில கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். போய் உட்காருங்க.
போங்கம்மா, போங்க.
போங்க, உட்காருங்க.
அப்புறம்
இவங்க ரெண்டு பேரும் அந்த சமயத்துல வரலன்னா என்ன நீங்க உயிரோடவே பார்த்திருக்க முடியாது.
அப்படியா?
ஆமாங்க, அந்த திருடங்க கிட்ட இருந்து உங்க பொண்ணை காப்பாத்துறதுக்குள்ள எங்க பாடு பெரிய பாடா போச்சுங்க.
எங்க உயிரை பத்தி நாங்க கவலைப்படலைங்க, உங்க மக உயிரை காப்பாத்தான் ரொம்ப ரொம்ப பாடுபட்டோம்.
உங்க ரெண்டு பேர் உதவியையும் நான் ரொம்பவும் பாராட்டுறேன்ப்பா. உங்களுக்கு ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் இனாம் கொடுக்கறேன்.
நூறு ரூபாயா? விடுங்க.
எங்களுக்கு இனாம் வேண்டாங்க. உங்க டவுன் பஸ் கம்பெனில எங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா.
வேலையா?
எங்களுக்கு டிரைவிங் தெரியுங்க, லைசன்ஸ் எல்லாம் வீட்டுல வச்சிருக்கோம்.
ஆமாங்க,
அப்ப ரொம்ப சௌகரியமா போச்சு. நாளைக்கே உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி ராமுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன்.
சரிங்க. ரொம்ப நல்லதா போச்சு.
உங்க பேர் என்ன?
என் பேரா?
இல்லைங்க, இவர் பேரை கேட்டேன்.
என் பேர் வேலு.
அடியன் பேரு மன்னாரு.
ஆமா, நீங்க எப்படி துணிஞ்சு இந்த ஆளுங்க கிட்ட சண்டை போட்டீங்க?
ஒருத்தரை காப்பாத்தணும்னு நினைக்கும் போது தைரியம் தானா வந்துடுங்க.
அத பத்தி இப்ப நான் சொன்னா பெருமைக்கு சொல்றதாவ நினைச்சிருங்க. அந்த பயல் அவனை விட்டம் பாருங்க, யார பல்லெல்லாம் அப்படியே உதிர்ந்து போச்சு.
ஆமாங்க, நான் கூட உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
இதை கொண்டு போய் ஆபீஸ்ல கொடுங்க.
சரிங்க,
உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றிங்க. வர்றோம்,
போயிட்டு வா.
நன்றிங்க.
வரங்க.
வர்றேங்க.
அப்பா, எதுக்கும் காலையில ராமுவுக்கு இந்த விஷயத்தை போன்ல சொல்லிடுறேன்.
என்னம்மா உன் மாமனை போய் தலையில அடிச்ச மாதிரி ராமுன்னு பேரை சொல்ற?
ஆமா மாமா, அவர் மேனேஜ்மெண்ட்டும் அவரும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
என்னம்மா செய்யறது, எனக்கும் தெரியுது. நாளைக்கு உனக்கு புருஷனை வரப்போறவன் அவன் சும்மா இருந்தா நமக்குத்தானே கேவலம்.
அப்பா, என்ன ராமுவுக்கா கல்யாணம் செஞ்சு வைக்க போறீங்க? வேண்டாம்ப்பா.
நிமிந்தா பயல வாங்க.
ஏண்டா நேரா நேரத்துக்கு சோத்துக்கு வீட்டுக்கு கூட வராம எந்த ஊர் வம்பு சண்டைக்கு போயிட்டு வர்ற?
தினைக்கும் ஊர் வம்ப பத்தியே வேஸ்டா பேசி பொழுத கழிக்கிறவன் நான் இல்லப்பா.
வேஸ்டா? பயமாவே இங்கிலீஷ் பேசுல பேசுறான். டேய், எனக்கும் தெரியும்டா அது. அந்த பயாஸ்கோப்பெல்லாம் நம்மகிட்ட காட்டாத.
ஊர் உலகத்துல தலைக்கு மேல வளர்ந்த மகன் தவ பெத்த அப்ப நாலு பேருக்கு தெரியாம தனியா கூப்பிட்டு கண்டிப்பாங்கன்னு பேரு.
ஆமா, இவர் குபேரம் மவன் நாலு பேருக்கு மத்தியில சொன்னதுல இவர் ரெஸ்பெக்டே குறைஞ்சு போச்சு.
ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது தன்மைங்கிறது தெரிஞ்சிருந்தா என்ன பத்தி நீங்களே போய் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணுவீங்களா?
எவன்டா சொன்னா?
சொன்னார்.
எவரு?
ஏட்டு
அவர் கிடக்கிறாரு. நான் இன்ஸ்பெக்டர்ல சொன்னேன், கேட்டுக்கிட்டியா சொன்னேன்?
ஆஹா, அபாரமான விளக்கம் அப்பா. உங்க அறிவு வர வர இப்படி பெரும்பாதியில போறத பத்தி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஏய், என் அறிவை பத்தி பேச உனக்கு என்னடா யோக்கியதை இருக்குது? ஊர்ல இருக்கிற பத்து பேர் என் பஞ்சாயத்தை கேட்க கிட்டு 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 நடுக்கிறான். இவன் என்னடான்னா என் புத்திய பத்தி பேச வந்துட்டான்.
இந்த தடவை போகட்டும், இன்னொரு தடவை இப்படி ரிப்போர்ட் செய்வீங்க.
என்னடா செய்வ?
செஞ்சு பாருங்களேன், செஞ்சுதான் பாருங்களேன்.
செய்தா என்னடா செய்வ? பல்லு பதினாறு உடைச்சு கையில கொடுத்துருவேன். அயோக்கிய பையன்
ஒரு வல்லையும் உடைக்க முடியாது. சும்மா ஏன்பா உடம்பு அலட்டிக்கிறீங்க, உட்காருங்க.
ராஸ்கோல். என்னடா சொன்ன? டேய் முத்தையா, டேய் முத்தையா, இன்னைக்கு இந்த பையல சும்மா விடக்கூடாது. ரெண்டுல ஒண்ணு தீர்த்து கட்டி போடுறேன். கூட்டிட்டு போடா. சோறு போடுற கொண்டு போய் பசியில உளறான்.
தம்பி, ஏன் இப்படி பசியோட நிக்கிறீங்க? வாங்க வந்து சாப்பிட்டு பேசுவீங்க.
எப்பா உன்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்பாவுக்கு புத்தி கூர்மையாவும் வேலை செய்து அதோட காரமா வேற பேசுறாரு.
ஆ ஆ
அதனால அது அவருக்கே போடு. நான் நாளைக்கு தான் முதல் முதல் டவுன் பஸ்ல டிரைவரா போறேன்.
ஆ
எப்பா உன்னுடைய சாப்பாடு எனக்கு வேண்டாம்.
ஆ ஆ
ஓஹோ, டிரைவர் ஆயிட்டாரா டிரைவரு? அதனாலதான் பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் வேகமா ஓட்டி பாக்குறாரு. எங்கேயாவது போய் முட்டிக்கிறாடா. டேய்
இந்த பாருங்க, இதெல்லாம் ஒன்னும் புண்ணியப்படாது. தம்பி வேலுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்.
அயோக்கிய பயல, டேய், நீ வேலைக்காரன் நினைச்சியா அல்லது என் பொண்டாட்டி நினைச்சியாடா? அயோக்கிய பயல, வேலு பையன் தான் ரவுடி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? நானும் ரவுடி தான்டா.
அது நான் இப்பவே தெரிஞ்சுக்கிட்டேனுங்களே.
டேய், இனிமே இந்த வீட்டுல நீ மாத்திரம் இல்ல, அந்த வேலு பைய பேசினாலும் சரி அடி ஒதா குத்து.
தம்பி தம்பி தம்பி.
ஹலோ, யாரு? ராமுவா பேசுறது?
எஸ், ராமதான் பேசுறேன்.
அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பினாரு, வந்து சேர்ந்ததா?
அதான் படிச்சிட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு அவசியம் வேலை கொடுத்துருங்க.
ம், ஆகட்டும் ஆகட்டும்.
ரொம்ப யோகிய பொறுப்பு உள்ளவங்க. நேத்து என்ன ஒரு பெரிய ஆபத்துல இருந்து அவங்க தான் காப்பாத்தினாங்க.
அப்படியா?
அவங்கள டவுன் பஸ்லயே டிரைவரா போட்டுடுங்க.
ஆல்ரைட்.
Thanks.
இந்தப்பா, லைசன்ஸ் இருக்கா?
என்ன மடத்தமான கேள்வி சார்.
என்ன சொல்ற?
பின்ன என்ன சார், லைசன்ஸ் இல்லாம டிரைவர் வேலைக்கு வருவோமா?
கைய மடக்கு, கைய மடக்குமே, எடுப்ப.
பாருங்க.
சரி, உங்களை டவுன் பஸ்ல டிரைவரா போட்டிருக்கேன். கண்டக்டர் கிட்ட ரூட் எல்லாம் கேட்டு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா முறையா அக்கியமா போட்டு வரணும் தெரியுமா? உங்க ரவுடித்தனங்களை எல்லாம் இங்க வச்சுக்கப்படாது. இங்க மேனேஜர் ராமு.
சார், பொறுப்பு எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. இனிமே எங்க நடத்தைய பார்த்து முடிவு கட்டுங்க.
வேலைய பார்த்துக்கிட்டு சம்பளம் கொடுங்க சார்.
இந்தப்பா, இங்க நீங்க அதிகமா பேசக்கூடாது. அங்க கிளார்க் இருக்காரு, அவர் சில சமாச்சாரம் எல்லாம் கேட்பாரு, அவர்கிட்ட போய் பேச சொல்லு.